முளைக்கீரையை நல்லா நாலஞ்சாக நம்ம இந்த மாதிரி நல்லா கட் பண்ணிவிட்டு வேர் பகுதியை வந்து கட் பண்ணி எட்டை எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா இதை நல்லா தண்ணியில் போட்டு வாஷ் பண்ணிவிட்டு ஒரு குக்கரில் இந்த மாதிரி எடுத்து போட்டிருக்கேன். நல்லா டூ டைம்ஸ்க்கு மேலேயும் நல்லா வாஷ் பண்ணிவிடுங்க. இதில் மூணு பச்சை மிளகா ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு வந்து உரித்து ஆட் பண்ணியிருக்கேன். இது வந்து காரம் இல்லாத மிளகாய் அப்படிங்கிறனால நான் மூணு ஆட் பண்ணியிருக்கேன். காரமாக இருக்கும் அப்படின்னா நீங்கள் ரெண்டு இல்லைன்னா ஒன்று ஆட் பண்ணிக்கோங்க. இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு. இது கூட இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். ஒன்றரை கிளாஸ் அளவுக்கு மட்டும் நீங்கள் தண்ணி ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு இது நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இதில் ஆல்ரெடி கீரையும் நல்லா தண்ணி விடும். அதனால் நீங்கள் ஓரளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ நம்ம குக்கரை வந்து க்ளோஸ் பண்ணிடலாம். இது ஒரு மூணுலேருந்து நாலு விசில் வரையும், ஒரு மூணு விசில் வர வரையும் மட்டுமே நீங்கள் இதை வந்து நல்லா குக் பண்ணிக்கோங்க. ஒரு மூணு விசில் வந்ததுக்கப்புறமா நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஒரு பத்து நிமிஷம் கழித்து அதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணுங்கள் குக்கரை, உடனே குக் ஓப்பன் பண்ணாமல். ஸோ ஒரு பத்து நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தான் இருக்கும். இதை வந்து நம்ம ஒரு மிக்ஸி ஜாரில் எடுத்து போட்டு அரைச்சிக்கலாம். கொஞ்சமாக இதை தனியாக எடுத்து நீங்கள் கொஞ்சம் ஆற வச்சுட்டு கூட நீங்கள் பண்ணிக்கோங்க. நான் ஒரு அரை மணி நேரம் கிட்டத்தட்ட வந்து இதை நான் அப்படியே வச்சுட்டேன். அதுக்கப்புறம் தான் நான் வந்து இதை அரைச்சிருக்கேன். நீங்கள் உடனே அரைக்கணும் அப்படின்னா கொஞ்சம் எடுத்து தனியாக எடுத்து எட்டை வச்சுட்டு காற்றுல நல்லா ஃபேனில் ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா மிக்சியில் போட்டு அரைங்க. அப்போ தான் வந்து நமக்கு டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். குக்கர் நம்ம வந்து மிக்சியில் போட்டு அரைக்கும்போது பார்த்திங்கன்னா நமக்கு மூஞ்சில் அடிச்சிரும் கீரை. ஸோ இந்த மாதிரி ஓரளவுக்கு அரைச்சி நம்ம இதை எடுத்துகிட்டு வந்துடலாம். அரைச்சி எடுத்துகிட்டு வந்ததை தாளிக்கணும். அதுக்காக ஒரு வாணலில் ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா கடுகு போட்டுக்கலாம். கடுகு வந்து ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு ஆட் பண்ணியிருக்கேன். இது கூடவே பட்டை மிளகாய் வந்து ஆட் பண்ணிக்கலாம். காய்ந்த மிளகாய் வந்து ஒரு ரெண்டு வந்து ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் இது கொஞ்சம் ஸ்பைசஸ் கொடுக்கும். நம்ம ஆல்ரெடி அதுவும் பச்சை மிளகா போட்டிருக்கோம். இது நம்ம வந்து அரைச்சி எடுத்துருக்க அந்த கீரையோடு நம்ம இதை போட்டுட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம வந்து இதை ரைஸோடு வச்சு சாப்பிடும்போது வேறு லெவலில் இருக்கும் டேஸ்ட்டு. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள். ஒரு ஃபைவ் மினிட்ஸில் செய்யக்கூடிய இந்த ரெசிபி கண்டிப்பாக நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணிப்பீங்கன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் கவி சுப்ரீம் சமையலை ஃபாலோ பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங் Kavi Supreme Samayal. இதே மெத்தட்லாம் நீங்கள் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Bye bye, see you for next video.